Vande Mataram, IPC, CrPC, Indian Evidence Act எல்லாத்தையும் ஹிந்தியில் பேர் வச்சுட்டார். பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய சாட்சிய சங்கீதா, பாரதிய நகர சுரக்ஷா சங்கீதா. மண்டையில் மூளையே இருக்காதா அவனுங்களுக்கு? மண்டையில் சுத்தமாக மூளை இருக்காதா பிஜேபிக்காரங்களுக்கு? ஏற்கனவே மொழி மொழி மொழின்னு ஒரு பக்கம் தமிழகத்தில் மிகப்பெரிய கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு ரொம்ப காலமாக. அறிவு இல்லாமல் ஐபிசி இப்போ என்ன வெள்ளைக்காரன் ஒன்றா பயந்து ஓடிட்டு போகிறானா? ஐயோ ஐயோ. இதில் வேறு அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்ப புதிய குற்றவியல் சட்டங்கள் வடிவமைக்க யார் சொல்கிறது? <laughs> அமித்ஷா. அமித்ஷா யார்? அமித்ஷா யார்? அப்போல்லோ வாசல் வரைக்கும் வந்துட்டு அந்நாளைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களை பார்க்காமல் திரும்பி சென்ற சூரப்புலி. ஒரு ஜெயலலிதா பொம்பளை தானே, அந்த பொம்பளைக்கு என்ன நடந்தது, ஏன் ஆஸ்பத்திரிக்குள்ளே யாரையும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்க துப்பு இல்லாத அமித்ஷா பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க முன்னுரிமையா? அரசியல் சட்டத்திற்கு ஏற்ப புதிய குற்றவியல் சட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. புதிய குற்றவியல் சட்டங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றத்தை தடுக்க முன்னுரிமை தரப்பட்டுள்ளது. பாலியல் அதான் சார், இப்படி எப்படியும் இந்தியா உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஒன்று இதில் பிரச்சனையே கிடையாது. இந்த நியாய சங்கீதா, பியாய சங்கீதா, வெங்காய சங்கீதான்னு சொல்லிட்டு இந்தியா உடச்சிருக்குன்னா ஜெய்ஹிந்த்.